சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன் பெரிய நாயக்கன் பாளையம் டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது ஆர்ப்பாட்டம் ஒண்ணும் பண்ண மாட்டோம் சொல்லியாச்சு உறுதியாக எஸ்ஐஆர் முறையாக நடக்கணும் அதுல மாற்று கருத்து இல்ல இது ஜனநாயக நாடு ஓட்டுரிமை எல்லாருக்கும் இருக்கு அந்த ஓட்டுரிமை மூலம் அவங்க அவங்க ஓட்டு அவங்க தான் போடணும் அது மீறி

உறுதியாக தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்கள் நலனை கருதிதால் நிச்சயமாக கூட்டணி அமைவோம் எங்கள் கூட்டணி அமைந்த பிறகு நிச்சயம் அதை பற்றி நாங்கள் வலியுறுத்துவோம் அதனால தான் எல்லா இடத்துலையும் நான் சொல்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதுவரைக்கும் தமிழக அரசியலில் நாம் பார்க்காத ஒரு புதுவிதமான தேர்தலாக இருக்கும் இந்த முறை கூட்டணி ஆட்சி அமைவதற்கு நிச்சயமாக சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதாக எங்களுக்கும் சொல்லி விவரங்கள் வருகிறது அதனால சொல்றேன் நாளை எது வேணும் என்றாலும் நடக்கும் யாரை இன்னைக்கு கணிக்க முடியாது எனவே அப்படி ஒரு கூட்டணி மந்திரி சபை வரும் பொழுது அந்த அதிகாரம் அனைவருக்கும் பகிர்ந்து தரப்படும் போது உண்மையாக உறுதியாக மக்கள் நலனை முன்னிறுத்தோம் என்பதை தெரிவிச்சு மக்கள் நலனை அந்த கூட்டணி வந்து நிர்ணயிக்கப்படும் அப்படின்னா இவ்வளவு தாமதத்திற்காக இந்த தாமதம் உங்களுக்கு அது தாமதமாக தெரியுது பத்திரிக்கையாளருக்கு நான் இன்னைக்கே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா உங்கள் செய்தி எழுதுனே உங்கள் வேலை முடிச்சு அப்படி நாங்கள் கிடையாது எங்களை நம்பி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கின்ற ஒரு இயக்கம் இது இன்னைக்கு நாங்கள் எங்கள் கட்சி வளர்ச்சி பூத் கமிட்டி அமைப்பது பிஎல் டு ஃபார்ம் பண்ணுறது தான் எங்களுடைய ஒரே இலக்கு அதனால தான் இன்னைக்கு இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தமிழகம் முழுவதும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கலை கூட்டணி அறிவிக்கலை யார் வேட்பாளர் தெரியாது இருந்தாலும் நாங்கள் நேரடியாக சென்று ஏன் மக்களை சந்திக்கிறோம் அங்க இருக்கிற லோக்கல் பிரச்சனை அங்க இருக்கிற மக்கள் பிரச்சனையை எல்லாமே நாங்கள் ஆய்வு செய்து அதையும் ஒரு குறிப்பு எடுத்துக்கிட்டு தான் வரோம் அதனால நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு காலதாமதம் எங்களுக்கு இது கரெக்டு டிசம்பர் இருபத்தெட்டு கேப்டனுடைய இரண்டாவது குரு பூஜை நடக்க இருக்கிறது அதற்கடுத்து ஜனவரி ஒன்பது கடலூரில் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ மிக பிரம்மாண்டமாக நடக்க இருக்கிறது அந்த கூட்டணியில்தான் எங்கள் தெளிவான முடிவை எங்கள் தொண்டர்களும் மக்களும் விரும்பும் மகத்தான கூட்டணியை தேமுதிக அமைக்கும் என்பதை உறுதியாக இருக்காங்க அதை தான் இப்போ தெளிவாக உங்ககிட்ட பேசினேன் மீட்டிங்கில் இந்த ரெண்டு ஊர்லேயும் வந்து சிட்டியில் மெட்ரோ ட்ரெயின் திட்டம் வந்து ரத்து செய்யிருக்காங்க டுவெண்ட்டி லேக்ஸ் பீப்புள் இல்லைன்றாங்க அதனால நிச்சயமாக மறுபரிசீலனை செய்து கோவைக்கும் சரி மதுரைக்கும் மெட்ரோ ட்ரெயின் திட்டம் கண்டாயம் வரணும் என்பதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு இது மட்டும் கிடையாது மதுரை டு கோவை கோவை டு மதுரை வந்தே பாரத் ட்ரெயின் அதையும் நிச்சயம் மத்திய அரசு பரிசீலனை செய்து மக்கள் நலன் கருதி அந்த திட்டத்தையும் செயல்படுத்தணும்னு கோவை மக்கள் சார்பாக மதுரை மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன் எதிர்பார்க்கணும்

இங்கே எந்த சிதம்பர ரகசியம் எதுவும் கிடையாது அதனால் தேமுதிக கருத்து நாங்கள் சொன்னதற்கான கேள்வி கேட்டால் அது என்னுடைய நேரடி பதிலாக இருக்கும் யாரோ சொல்கிறாங்க சமூக வலைதளத்தில் சொல்கிறாங்கன்னா அதற்கான பதில் தேமுதிக என்றைக்கும் தராது இல்லை வாய்ப்பு கிடையாது

பத்திரிக்கையாளர் நீங்கள் சொல்ல முடியுமா இந்த கூட்டணியில் இவங்க எல்லாம் இருக்காங்க யாருமே கணிக்க முடியாது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள் எப்படி கேள்வி கேட்டாலும் நான் தெளிவான பதில் தான் சொல்கிறேன் இன்றைக்கு இந்த நிமிஷம் இவங்க தான் கூட்டணி எழுதுன்னு யாரும் சொல்ல முடியாது எது வேணாலும் மாறலாம் மாற்றம் ஒன்றே மாறாதது அதனால தான் நான் சொல்கிறேன் ஒருத்திருங்கள் ஜனவரி ஒன்பதுக்கு பிறகு தெளிவான முடிவுகள் வரும்

வேறுங்க அதே மாதிரி இங்கே நடக்கின்ற பாலியல் வன்கொடுமை நிச்சயம் கண்டிக்கத்தக்கது மெட்ரோ ட்ரெயின் ரத்து செய்யப்பட்டது கண்டிக்கத்தக்கது விவசாயத்திற்கும் தொழிற்சாலைகளுக்கும் பரிகளை குறைக்கணும் மீண்டும் கோவை மாநகராட்சி சுத்தத்திலும் சுகாதாரத்திலும் நம்பர் ஒன் இடத்துக்கு வரணும் இதுதான் தேமுதிகவினுடைய ஒரே கோரிக்கை இங்கே இருப்பவர்கள் இதை வந்து சரியான முறையில் கையாளிறதுனால இன்றைக்கி கோவை எங்கு பார்த்தாலும் சாலைகள் சரியாக இல்லாமல் குண்டும் குளியுமான சாலைகளை கோவை முழுக்க நான் பார்க்குறோம் நிறைய ஆக்சிடெண்ட்ஸ் நடக்குது நிறைய டிராஃபிக் ஜாம் நடக்குது மிக முக்கிய காரணம் பால வேலை இன்னும் முடியலை நாங்களே எவ்வளோ வாட்டி காலத்தில் இறங்கி போராடி இன்னும் பெருக்க முடியல பத்திரிக்கை நண்பர்கள் உங்களுக்கு தெரியும் டூ வீலரில் நீங்கள்லாம் டெய்லி ப்ர போகிறீங்க எவ்வளோ இன்னல்களை நீங்கள் சந் சந்திக்கிறீங்க இதெல்லாம் மாறணும் இதுக்கு தான் ஒரு அரசாங்கத்துக்கு மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்த்தியிருக்காங்க ஆனால் பத்திரிக்கையாளருக்கு நீங்கள் கூட மக்களை பற்றியோ நாட்டை பற்றியோ ஒரு கேள்வி கேட்க மாட்டேங்குறீங்க எப்பாரு கூட்டணி எப்படி யாரோட இப்படி தான் பேசுறீங்க முதல்ல நீங்களே முதல்ல மாறணும் மாறினா தான் இங்கே ஒவ்வொருத்தராக மாற முடியும் ஆள் ஃபோர் பில்லர்ஸ் தமிழ்நாட்டில் ஃபோர் லைன்ஸ் இருக்காங்கன்னா அதில் மிக முக்கியமான ஒரு லயன் பத்திரிக்கையாளர் நீங்க மக்கள் பிரச்சனையை தலைவர்கள் வரும் பொழுது எழுப்பும் போது எங்க எந்த பிரச்சனை நீங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சாதான் நீங்க எல்லாத்துக்கும் மாற்றம் வரும் அந்த வகையில் கோவை எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கணும்ன்றதுதான் அதிமுக அதிமுக நீங்க எதிர்கட்சியான ஆளுங்கட்சிய பத்தி கேட்காம எதிர்கட்சிய பத்தி கேட்கறீங்க நீங்க எந்த பத்திரிகை லெண்டர் பதே சொல்லுங்க ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி மேலையே இன்னு 1000க்கு பிரச்சனை இருக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை அப்படின்றத மக்கள் கருத்துங்க நீங்க கோவையில மட்டும் உட்கார்ந்திருக்கீங்க நான் தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கேன் மக்கள் கருத்து என்னன்னா கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் பர்சன்ட் ஆட்சியாளர்களை முடிக்கல அப்படிதான் அப்படி இருக்கறவே எதிர்க்கட்சியே பத்தி எதுவும் கேக்குறீங்க அதனால கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் மக்களுக்கு சொன்னதை செய்யணும் அப்பதான் மக்கள் விரும்பும் ஒரு ஆட்சியாக அடித்து அமையும் என்பது